ஐபிஎல் தொடர்ல ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணியும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் மோதின போட்டியில லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணி எட்டு விக்கெட்டுகள் வித்தியாசத்துல அருமையா வின் பண்ணியிருந்தாங்க. இந்த போட்டியில கே எல் ராகுல், குயின்டன் டிகாக், ரவீந்திர ஜடேஜா நல்லா விளையாடி இருந்தாலும் தோனி ஒன்பது பந்துகள்ல இருபத்தெட்டு ரன்கள் அடிச்சு ரசிகர்களை சந்தோஷப்படுத்தினாரு. இப்ப இது குறித்து எல்எஸ்ஜியோட பிளேயரான மார்க்கஸ் ஸ்டோய்னிஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மேட்சை நாங்க வின் பண்ணது எங்களுக்கு ஒரு முக்கியமான வெற்றியா அமைஞ்சிருக்கு. இன்னும் சில நாட்கள்ல நாங்க சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை அவங்களோட ஹோம்லயே சந்திக்க போறோம். அதுக்கு முன்னாடி நாங்க வெற்றி பாதைக்கு திரும்பினது எங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியை கொடுக்குது. பவுலிங்ல சூப்பரா ஸ்டார்ட் பண்ண நாங்க ஆரம்பத்திலே விக்கெட் எடுத்தோம். இருந்தாலும் கடைசியா நல்ல பினிஷிங் செஞ்ச சிஎஸ்கே அணிக்கு நான் பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். குறிப்பா எம் எஸ் தோனியோட பேட்டிங், இதுக்காகவே நான் அவருக்கு தலை வணங்குறேன். எங்க டீமுக்கு டிகாக்கும் கே எல் ராகுலும் சிறப்பா பேட்டிங் செஞ்சு வெற்றியை உறுதி செஞ்சாங்க. ஸ்டார்டிங்லேயே அவங்க சிறப்பான பார்ட்னர்ஷிப்பை அமைச்சதுனாலதான் மற்ற பேட்ஸ்மேன்கள் அவங்களோட திட்டத்துல விளையாட முடிஞ்சது. சோ ஒரு அணியா நாங்க இப்ப தன்னம்பிக்கை பெற்றிருக்கோம். எங்களோட டீம்ல பல வீரர்கள் பல்வேறு தருணங்கள்ல எங்களுக்கு வெற்றியை பெற்று கொடுத்திருக்காங்கன்னு மார்க்கஸ் ஸ்டோய்னிஸ் தெரிவிச்சிருந்தாரு. சோ மக்களை, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.